அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அவள் எல்லை கடந்து போன மறுவினாடியே மீண்டும் எப்போது வருவாள் என்று மனசு எதிர்பார்க்க துவங்கிவிட்டது. இன்றைக்கும் அந்தியில் அவள் வருவாளா? அந்திப் பொழுது வரை நொடிகள் ஒவ்வொன்றும் முந்திக் கொண்டு கரைந்து போனது. அந்தி முடிந்து இரவும் ஆரம்பமானது. அவள் வரவில்லை. இரவு நாட்குறிப்பேட்டுடன் நான். மனசாட்சியும் நாட்குறிப்பேடும் ஒன்று. ஏனெனில் இரண்டிலும் உண்மைகள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. பொய்களை எவரும் பொறிப்பது கிடையாது. வெற்றியோ தோல்வியோ காதலில் பதிவுகள் மிகவும் அவசியமானது. சில நேரங்களில் அவைகள் சிலாகித்து பார்க்க உதவும். நாட்குறிப்பேடு என்பது காதல் வாழ்வின் ரீவைண்ட் பட்டன். தட்டினால் போதும், பதிந்து கொண்ட நிஜங்களை பட்டென்று தந்துவிடும். அவளை பார்த்த நொடி முதல் இன்று வரை கூட்டிக் கழித்து மனக்கணக்கு போடுகிறேன். விடையாக காதல் கிடைக்கிறது. ஒரு மனதுடன் இன்னொரு மனதை கூட்டினால் காதல். ஒரு மனதிலிருந்து மற்றொரு மனதை கழித்தால் சாதல். இது இரண்டுமே நிஜக்கணக்கு. இருபதோடு பதினெட்டை கூட்டிச் சொல்வது மனக்கணக்கு. இருபது பதினெட்டை கூட்டிச் செல்வது காதல் கணக்கு. இது தமிழின தலைவர் கலைஞர் அவர்களின் ஆராய்ச்சி கணக்கு. ஏ பெயர் தெரியாத பெண்ணே, இன்று முதல் நம்மை பற்றி நாட்குறிப்பேட்டில் பதிவு செய்யப் போகின்றேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.